நரேஷ் சித்தப்பா, நரேஷ் சித்தப்பா,
meera, வா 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 வா.
நரேஷ் சித்தப்பா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
ம்.
எங்க அண்ணா சரியாயிட்டாரு, ரொம்ப நல்லா பேசுறாரு. அப்புறம் எனக்கு ஐஸ் கூட வாங்கி கொடுத்தாரு.
அடேங்கப்பா, பெரிய விஷயமாச்சே. உனக்கு சந்தோஷம் தானே?
நரேஷ் சித்தப்பா, நானும் எங்க அம்மாவும் சேர்ந்து ஒரு நாடகம் ஆடணும்.
ம்,
அப்புறம் என்னோட அண்ணனை சரி பண்ணிட்டோம்.
பரவாயில்லையே.
இப்ப அண்ணன் சோகமா இல்ல, முதல்ல மாதிரி சரியாயிட்டாரு.
அப்படியா? உன் அம்மா ரொம்ப புத்திசாலி. அவ்வளோ கஷ்டமான வேலையை இவ்வளோ சுலபமா முடிச்சிட்டாங்க. என் மந்திரம் கூட செய்ய முடியாத வேலையை உங்க அம்மாவோட மந்திரம் சட்டுன்னு முடிச்சிடுச்சு. அவங்க யாரோட அம்மா?
எனக்கும் எங்க அண்ணனுக்கும்.
என் meera குட்டி கரெக்டா சொல்லிட்டா.
நரேஷ் சித்தப்பா, என்னது இது?
ஆ சொல்றேன். இது இருக்குல்ல, இது உங்க அப்பாவோட இடம். அப்புறம் இது உங்க அப்பாவோட ரூம். இது ஸ்கூலோட இடம். அப்புறம் இது
அடம் பிடிக்காத, 2 நாளா நீ எதையுமே சாப்பிடல. இப்ப சாப்பிடு.
வேண்டாம் அத்தை.
சாப்பிடுமா.
அம்மா, பாட்டி, எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒன்று வேணும்.
என்ன விஷயம் சொல்லு.
பாட்டி, அம்மா, எனக்கு ஒரு வாக்கு தரணும். நடந்தது என்னமோ நடந்து போச்சு. ஆனா மீராக்கு உண்மை தெரியக்கூடாது. அவளுக்கு தெரியவே கூடாது அவ உங்க வயித்துல பிறக்கலன்னு. இல்லைன்னா அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நல்லது கண்ணா, நீ எப்படி சொல்றியோ அப்படியே நடக்கும். அம்மா ரத்னா, நாம முதல்ல நாட்டம்மா கிட்ட பேசியாகணும். பாண்டிக்கு புரிய வைக்க சொல்லணும்.
அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. நான் நாட்டாமா அண்ணன் கிட்ட பேசிட்டேன். அவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்காரு, பாண்டி கிட்ட பேசுறேன்னு.
சரிம்மா, ரொம்ப நல்லதா போச்சு.
அண்ணா, இங்க பாரு, எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு. இங்க பாரு, நீ எனக்கு ராக்கி கட்டி விட்டல, அதான் இது. இனிமே நான் இதை தொலைக்க மாட்டேன்.
Ranveer, என்னாச்சு? நீ போய் உங்க அம்மா கிட்ட கேட்டியா meera உன் தங்கச்சியா இல்லையான்னு?
பாண்டி, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. எனக்கு நல்லா தெரியும் meera என்னோட தங்கச்சி தான்னு. அப்புறம் நீ எப்படி நினைச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை.
உனக்கு ரொம்ப புத்திசாலி நினப்பு. எனக்கு தெரியும் அவளுக்கு உங்க அப்பா மேல அன்பே இல்லை. எந்த ஒரு பொண்ணால உங்க அப்பா ஊரை விட்டே போயிட்டாரோ அவளையே நீ தங்கச்சியை ஏத்துட்டு இருக்க.
அது உண்மை இல்லை. அப்பா மீராக்காக வீட்டை விட்டு போல.
அதெல்லாம் பொய். நான் எங்க அப்பாவும் அம்மாவும் பேசுறத கேட்டேன். அது மட்டும் இல்லை, எங்க அப்பாவும் அம்மாவும் பொய் சொல்லவே மாட்டாங்க. புரிஞ்சுதா?
எங்க அம்மாவும் போய் சொல்ல மாட்டாங்க. எங்க அம்மாவே சொன்னாங்க அப்பா மீராக்காக வீட்டை விட்டு போலன்னு. அப்புறம் அப்பா வரும்போது அவரு வாயால நான் சொல்ல வைக்கிறேன், நீ சொல்றதெல்லாம் பொய்யேன்னு. அப்புறம் மறுபடியும் இதை பத்தி என்கிட்ட பேசாத.
Ranveer, நான் பேசுறதுனால என்ன இருப்பது? இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நாளைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணுவ?